Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670008999.
கலாச்சாரத்துறை அமைச்சர் என்ன சொல்லி, மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு, வரலாறு வந்து உடனேலாம் சொல்லிட முடியாது, டக்குன்னுல எதையும் முடிவு பண்ணிட முடியாதுன்னு கீழடி அகழ்வாய்வு குறித்து சொல்லியிருக்காரு.
எந்த காரணத்தை கொண்டும் தமிழருடைய அந்த அடையாளங்கள் அல்லது தமிழருடைய தொன்மை வரலாறு வெளி உலகத்துக்கு தெரியக்கூடாது, அல்லது இவர்கள் அங்கீகரிக்க மறுக்கிறாங்க. வரலாற்றில் அல்லது தொல்லியல் துறை ஆய்வுகளை பொறுத்தவரை ஏதாவது ஒரே ஒரு கண்டுபிடிப்பு தான் ஒட்டுமொத்த வரலாற்றையுமே மாற்றிருக்குது. இப்போ மகாபாரதம், ராமாயணம் அல்லது பிற தொன்மங்கள் சார்ந்து அகழ்வாய்வு செய்தால் அதை வந்து இப்படி தான் காலம் கடத்துகிறாங்களா? இப்போ வரைக்கும் மகாபாரதம் எங்கே நடந்தது, ராமாயணம் எங்கே நடந்தது?
அவர் இன்னொரு விஷயம் குறிப்பிட்டு அந்த பேட்டியில் என்ன சொல்லியிருக்காரு, ஒரே ஒரு கண்டுபிடிப்பு இந்த போக்கையே மாத்திராது. அவர் சொல்றது வரலாறு எடுத்துக்கலாம், அந்த வரலாற்றோட போக்கையே மாத்திராது.
இல்லை, ஒரே ஒரு சான்று வரலாற்றினுடைய போக்கையே மாற்றி இருக்குது. சில ஆய்வாளர்கள் களப்பிரர்கள் காலம் வந்து இருண்ட காலம் இல்லை, இப்போ ஒருவேளை நாளைக்கே வந்து தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு களப்பிரருடைய கல்வெட்டு கிடைக்குதுன்னு வச்சுங்க, அப்போ வரலாறு என்ன ஆகும்?
அவர் முழுசா எதையும் பண்ணாம அறிக்கையை கொடுத்துட்டாரா? அது முழுசா பண்ணாதான் நாங்க முடிவு சொல்ல முடியும்னு இன்னைக்கு Gajendra Singh Shekhawat தெரிவிச்சிருக்காரு.
இல்லை, நீங்கள் முழுசாக பண்ணாதான் அறிக்கை தர முடியும் அப்படின்னு சொன்னால் ஏன் நீங்கள் முதல்ல அந்த அகழ்வாய்விலிருந்து அமர்நாத்தை நீக்கம் பண்ணீங்க? அங்கிருந்து ஏன் மாற்றினீங்க? ஒரு பக்கம் தமிழ்நாடு அரசு கீழடி அகழாய்வு, அந்த கீழடி நாகரிகத்தை திராவிட நாகரிகம் அப்படின்னு சொல்லும். தங்கம் தென்னரசு அவர் வந்து தொல்லியல் துறையினுடைய அமைச்சராக இருக்கிறார். அவர் வந்து இது தமிழர் வரலாற்றை அப்படின்றார். இங்கே திராவிடமும் ஆரியமும் அல்லது திராவிடமும் சமஸ்கிருதமும் எப்போதுமே தமிழர்களுக்கு தமிழ் மொழிக்கு எதிராகவே இருக்குது அப்படின்றத தான் நம்ம இதில் புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. ரெண்டும் வெவ்வேறெல்லாம் இல்லை. ஆரியமும் திராவிடமும் கைகோர்த்துக்குன்னு தான் இந்த வேலையை வந்து செய்யும். நீங்கள் திராவிடம் அப்படின்னு வரும்போது அதில் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லாம் தான் திராவிடம். இப்போ திராவிட நாகரிகம் அப்படின்னா அப்போ கீழடியில் இந்த பிற மொழியை கன்னடம், தமிழை தவிர்த்து கன்னடம், மலையாளம், ஆந்திரா, தெலுங்கு இவங்கெல்லாம் அங்கே இருந்தாங்களா? அவங்களுடைய நாகரிகமும் அதில் இருக்கா?
நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் நடத்தும் மக்கள் வாக்கெடுப்பு இயக்கத்தின் லோகோ காம்படிஷன். சுதந்திரம், சுயநிர்ணய உரிமை, ஜனநாயகம், இலங்கை தீவின் வடகிழக்கு பிராந்தியத்தின் புவியியல் இருப்பிடம். இதோட சேர்த்து பின்வரும் வசனங்கள் ஆங்கிலம் மற்றும் தமிழ் மொழிகளில் சேர்க்கப்பட வேண்டும். தமிழர்களின் முடிவெடுக்கும் உரிமை, தமிழ் ரைட்ஸ் டு டிசைட். சின்னம் சிறியது முதல் பெரியது வரை பல்வேறு அளவுகளில் உரை உட்பட தெளிவாக படிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். பல வண்ணங்களில் இருக்க வேண்டும். குறிப்பாக மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். ஸ்கொயர் அல்லது வட்ட வடிவத்தில் இருக்கலாம். சொந்த படைப்பாக இருக்க வேண்டும். JPEG, PNG vector ஃபார்மட்ஸ்ல இருக்கலாம். முதல் பரிசு 1000 அமெரிக்க டாலர்ஸ். விரும்பினால் ஊடகத்தளங்களில் அங்கீகாரம் செய்யப்படும். இரண்டாம் இடத்திற்கான பரிசுகள் 100 அமெரிக்க டாலர்ஸ். காத்திருக்காமல் நீங்க பண்ற டிசைனை pmo@tgte.org என்கிற மின்னஞ்சலுக்கு அனுப்பி வைங்க. சமர்ப்பிக்க வேண்டிய இறுதி தேதி ஜூன் 15, 2025.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு வரலாற்று ஆய்வாளர் முனைவர் அமுல்ராஜ் அவர்கள் இணைந்திருக்காங்க. அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன்.
கீழடி அகழாராய்ச்சி குறித்து அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை அனுப்பியிருக்காங்க. அந்த அறிக்கை வந்து திருப்பி அனுப்பப்பட்டது. அது இப்போ சர்ச்சையாக போச்சு. இப்போ மீண்டும் Chennai யில் கலாச்சாரத்துறை அமைச்சர் என்ன சொல்லி, மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு, வரலாறு வந்து உடனேலாம் சொல்லிட முடியாது, ஒரு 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 ஆதாரத்தை வச்சு சொல்லிட முடியாது, இன்னும் அறிவியல் பூர்வமாக நிறையா நம்ம கண்டெடுக்க வேண்டியது இருக்குது, அதனால டக்குன்னு எதையும் முடிவு பண்ணிட முடியாதுன்னு கீழடி அகழ்வாய்வு குறித்து சொல்லியிருக்காரு. இந்த கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
2023 கீழடியினுடைய அந்த அகழ்வாய்வு அறிக்கையை அமர்நாத் ராமகிருஷ்ணன் மத்திய அரசுக்கு அனுப்பியிருக்கிறாரு. 2023லேருந்து இப்போ 2025 இந்த 2 ஆண்டுகளாக இந்த அறிக்கை வந்து மத்திய அரசு கிடப்பில் போட்டுறது, அது காலம் தாழ்த்தியது அப்படின்ற கருத்து வந்து தொடர்ந்து சொல்லப்பட்டது. இப்போ Chennai க்கு வந்த மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் அந்த மாதிரி ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு. இதுலேருந்து நமக்கு என்ன தோணுதுன்னா, எந்த காரணத்தை கொண்டும் தமிழருடைய அந்த அடையாளங்கள் அல்லது தமிழருடைய தொன்மை வரலாறு வெளி உலகத்துக்கு தெரியக்கூடாது, அல்லது இவர்கள் அங்கீகரிக்க மறுக்கிறாங்க. இதுதான். நீங்கள் ஒரு சான்றை வச்சின்னு உடனே நம்ம இந்த அகழ்வாய்வினுடைய அறிக்கையை குறித்து அல்லது அந்த தொன்மையை குறித்து உடனே சொல்லிட முடியாது அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு வரலாற்றில் அல்லது தொல்லியல் துறை ஆய்வுகளை பொறுத்தவரை ஏதாவது ஒரே ஒரு கண்டுபிடிப்பு தான் ஒட்டுமொத்த வரலாற்றையுமே மாற்றிருக்குது. நீங்கள் உதாரணத்துக்கு சமீபத்தில் இந்த பக்கம் கிருஷ்ணகிரி பக்கத்தில் ஒரு இரும்பு வந்து ஆய்வுக்கு உட்படுத்துனாங்க. அங்கே கண்டுபிடிச்ச அந்த இரும்பு தான் மயிலாடும் பாறை அப்படின்னு. அங்கே கண்டுபிடிச்ச அந்த இரும்பு தான் உலகத்திலே வந்து தமிழர்கள் தான் இரும்பை முதன் முதல்ல பயன்படுத்தினாங்க அப்படின்ற சான்றாக அந்த கார்பன் டேட்டாவின் மூலமாக அது வந்து நிரூபிக்கப்பட்டது. அப்போ ஒரு இரும்பு தான், அந்த ஒற்றை இரும்பு தான் இன்றைக்கி உலகத்துக்கே இரும்பை வந்து தமிழர்கள் தான் கடன் தந்தாங்க, இரும்பு காலம் என்பது தமிழ்நாட்டிலிருந்து தான் தொடங்கப்படும் அப்படின்னு முதலமைச்சர் கூட பெருமையாக சொன்னார். அது மாதிரியே கீழடியில் தொடர்ந்து அது அந்த அகழ்வாய்வு தொடங்கிய போதிலிருந்தே சொல்கிறாங்க, கீழடி என்பது மிக கிட்டத்தட்ட 5350 ஆண்டுகள் தமிழருடைய பழமையான நாகரிகம் அது அப்படின்ற அந்த கூற்றும், கீழடியில் இதுவரை எங்கும் கண்டெடுக்கப்படாத அளவுக்கான பொருள்கள் தொடர்ந்து அங்கே இருக்குது அப்படின்றதும், அங்கே தோண்டும் போதே மத்திய அரசினுடைய அவங்க அழுத்தத்தின் பேரில் தோண்டிய கொஞ்ச நாள்லேயே அதை அகழ்வாய்வே தொடர்ந்து செய்யாமல் மூடுனாங்க. அந்த வேலையும் நடந்தது. அப்போயே ஒரு சர்ச்சையாக இது உருவானது. அதே போல் இந்த அகழ்வாய்வினுடைய பொறுப்பாளராக நியமித்த அமர்நாத் ராமகிருஷ்ணன் வந்து அங்கிருந்து மாற்றப்பட்டார். அவரை மாற்றப்படும் போதும் தொடர்ந்து இந்த விமர்சனம் உருவானது. அப்போ ஏன் வந்து இந்த கீழடி அகழ்வாய்வை மட்டும் இவ்வளவு மூடி மறைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அதை தொடர்ந்து அகழ்வாய்வு நடக்காமல் மூடினாங்க. இப்போ தமிழ்நாடு அரசு அதை மீண்டும் அகழ்வாய்வு செய்கிறாங்க. அல்லது அந்த அகழ்வாய்வு செய்த அந்த அறிக்கை கிட்டத்தட்ட 900 பக்கத்துக்கு மேலான அந்த அறிக்கையை மத்திய அரசுக்கு அனுப்பியிருக்கிறாங்க.
982.
2 ஆண்டு ஆகியும் அந்த அறிக்கை என்னாச்சு? இப்போ நீங்கள் வழக்கமாக தொல்லியல் துறை சார்ந்த அகழ்வாய்வுகள் நடத்தி அங்கே ஏதாவது பொருள்கள் கிடைத்தா அது வந்து கார்பன் டேட்டா ஆய்வு அப்படின்னு சொல்கிற அந்த கரிம சோதனைக்கு அனுப்புவாங்க. அப்புறம் உடனே அந்த அறிக்கையை பெற்று அதில் என்ன இருக்குதோ அதை சொல்லணும். 2 ஆண்டா அப்போ ஏன் வந்து சொல்லலை? என்ன நடக்குது? இவர் வந்து கலாச்சாரத்துறை அமைச்சர் வந்து ஒரு சான்று 2 சான்றை வச்சுன்னு சொல்ல முடியாது, ஒரு சான்று 2 சான்றை வச்சு சொல்ல முடியாது அப்படின்றாரு. இப்போ நீங்கள் அகழ்வாய்வு அந்த பொருளை கார்பன் டேட்டாவுக்கு அனுப்புங்க, என்ன பிரச்சனை, வேற என்ன வேணும் சொல்லுங்க.
அவர் என்ன சொல்றாருன்னா, அறிவியல் பூர்வமா இது நிரூபிக்கப்பட வேண்டியதுன்னு இருக்கு. அது என்ன பாயிண்ட் அது?
ஆமாம், அறிவியல் பூர்வமாக கார்பன் டேட்டா ஆய்வு தான் அறிவியல் பூர்வமான முடிவு. அப்போ அந்த கார்பன் டேட்டா ஆய்வு ரிசல்ட் என்ன சொல்லுதோ அதுதான் அறிவியல் பூர்வமான முடிவு. அதுதான் உலகம் இப்போ வரைக்கும் ஏற்றுக்குது. இப்போ அதுக்கு நீங்கள் அங்கே இருக்கிற பொருள்களை அமெரிக்காவுக்கு அனுப்பி கார்பன் டேட்டா ஆய்வு அந்த கரிம சோதனையை நடத்துங்க. அந்த சோதனை முடிவில் என்ன வருதோ அதை வந்து அறிவிங்க. இதுதானே. இதில் வந்து இதுக்கு ஒரு சான்றை வச்சு சொல்ல முடியாது, 2 சான்றை வச்சு சொல்ல முடியாது அப்படின்னா, அப்போ கடந்த காலங்களில் இது மாதிரி நடந்திருக்கா? அல்லது பிற மாநிலங்களில் நடத்தக்கூடிய அகழ்வாய்வுகளில் இப்படி தான் நீங்கள் வந்து பண்ணுவீங்களா? இப்போ ஒரு பக்கம் இவங்க சார்ந்து இப்போ மகாபாரதம், ராமாயணம் அல்லது பிற தொன்மங்கள் சார்ந்து அகழ்வாய்வு செய்தால் அதை வந்து இப்படி தான் காலம் கடத்துகிறாங்களா? இப்போ வரைக்கும் மகாபாரதம் எங்கே நடந்தது, ராமாயணம் எங்கே நடந்தது அப்படின்ற விஷயங்களுக்கு இவங்க தொடர்ந்து நிதி ஒதுக்குறது, அதுக்கான அகழ்வாய்வை செஞ்சுன்னு தான் இருக்கிறாங்க. ஆனால் இங்கே தென்னிந்தியாவில் குறிப்பாக தமிழருடைய பண்பாடு, தமிழருடைய வரலாறுன்னு வரும்போது தான் இவங்களுக்கு வந்து தமிழா சமஸ்கிருதமா அப்படின்ற அந்த பிரச்சனைகள் வருது. இப்போ இவங்களுக்கு உலகத்தில் தமிழை விட சமஸ்கிருதம் தான் தொன்மையான மொழி அப்படின்னு சொல்லணும்னு ஆசை.
ஓகே.
இப்போ அதுக்காக நடத்துகிற அரசியல் தான் இது. ஆனால் அப்படி இது வரைக்கும் எந்த பொருளும் சமஸ்கிருதம் சார்ந்த ஒரு எழுத்தோ அல்லது சமஸ்கிருதம் சார்ந்த பண்பாடோ அப்படி ஒரு நாகரிகம் நிலவியதோ எந்த சான்றுமே இதுவரை இல்லை.
அவரு இன்னொரு விஷயம் குறிப்பிட்டு அந்த பேட்டியில என்ன சொல்லியிருக்காரு, ஒரே ஒரு கண்டுபிடிப்பு இந்த போக்கையே மாத்திராது. அவர் சொல்றது வரலாறா எடுத்துக்கலாம், அந்த வரலாற்றோட போக்கையே மாத்திராது.
இல்லை, ஒரே ஒரு சான்று வரலாற்றினுடைய போக்கையே மாற்றி இருக்குது. இதுதான். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு கல்வெட்டு, ஒரு ராஜராஜ சோழனுடைய ஒரு கல்வெட்டோ அல்லது ராஜேந்திர சோழனுடைய ஒரு கல்வெட்டோ ஒட்டுமொத்த வரலாறையும் மாற்றும். எப்படி மாற்றம்னா, இப்போ நீங்கள் ராஜராஜ சோழன் இந்த ஆண்டில் முடிசூடப்பட்டார் அப்படின்னு ஏதோ ஒரு கல்வெட்டு கிடைக்குது, அதுதான் இன்ன வரைக்கும் வரலாறாக இருக்குது அப்படின்னு சொன்னால், ஏதோ ஒரு புதிய கல்வெட்டு இல்லை அதுக்கு முந்தைய காலங்கள்லேயே அவர் முடிசூடப்பட்டிருக்கிறார் அப்படின்னு ஏதாவது ஒரு சான்று கிடைத்தால் இப்போ வரலாறு டோட்டலாக ஒட்டுமொத்தமாக மாறும். இப்போ இல்லை ஒரு படையெடுப்பு ராஜேந்திர சோழன் காலத்தில் அல்லது ராஜராஜ சோழன் காலத்தில் ஏதோ ஒரு நாட்டின் மீது படையெடுத்தாங்க அப்படின்னு சொல்லின்னு இருக்கிறோம். இப்போ தமிழ்நாட்டு வரலாறுல களப்பிரர்கள் யார், களப்பிரருடைய ஆட்சி எப்போ நடந்தது, களப்பிரர்கள் காலம் இருண்ட காலம் அப்படின்னு சொல்கிற வழக்கம் தொடர்ந்து இருக்குது. இப்போ வரை அது ஒரு பெரிய சர்ச்சையாகவே இருக்குது. களப்பிரர்கள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்தாங்க, அது வந்து ஒரு 2வது நூற்றாண்டு 3வது நூற்றாண்டு அப்படின்னு சொன்னால், அப்போ அது சார்ந்து களப்பிரருடைய கல்வெட்டுகள் தமிழ்நாட்டில் கிடைக்குதா, பிற இலக்கிய சான்றுகள் கிடைக்குதா அப்படின்னா இப்போ வரைக்கும் சர்ச்சையாகவே இருக்குது. சில ஆய்வாளர்கள் களப்பிரர்கள் காலம் வந்து இருண்ட காலம் இல்லை, அது வந்து ஒரு ஒளிர்கிற காலம்தான், அந்த காலத்தில் தான் நிறைய நூல்கள் எழுதப்பட்டிருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. இப்போ ஒருவேளை நாளைக்கே வந்து தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு களப்பிரருடைய கல்வெட்டு கிடைக்குதுன்னு வச்சுங்க, அப்போ வரலாறு என்ன ஆகும்?
அப்படியே திருப்பிடும்.
இப்போ மாற்றப்படும் இல்லை. களப்பிரர்கள் உண்மைதான், அவர்கள் இந்த பகுதியை சார்ந்தவங்க, இந்த களப்பிரர் மன்னனுடைய பெயர் பதிவாயிருக்கு அப்படின்ற சான்று நிரூபிக்கப்படும். அப்போ ஒட்டுமொத்த வரலாறு மாறுது இல்லை. அதனால் வரலாறை பொறுத்தவரை ஒரு சிறிய வரலாறோ, அது நீங்கள் தொல்லியல் அகழ்வாய்வானாலும் சரி, இப்போ தொல்லியல் அகழ்வாய்வில் ஒரு சிறிய ஒரு ஏதோ ஒரு வாள் கிடைக்குது, இல்லை ஒரு நாணயம் கிடைக்குது அப்படின்னு சொன்னால், ஒரே ஒரு ஒற்றை நாணயம் ஒரு தொல்லியல் அகழாய்வில் ஏதோ ஒரு கிரேக்க நாட்டை சார்ந்தவரோ அல்லது சீன நாட்டை சார்ந்தவரோ அல்லது தமிழ்நாட்டை சேர சோழ பாண்டிய மன்னனுடைய ஏதோ ஒரு காசு கிடைக்குதுன்னா அப்போ ஒட்டுமொத்த வரலாறு மாறாதா? தமிழ்நாட்டில் ஒரு கிரேக்க நாணயம் கிடைக்குது அப்படின்னு சொன்னால் அப்போ இந்த கிரேக்க நாணயம் எப்படி வந்தது? அப்போ கிரேக்கர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இந்த தொடர்பு என்ன? இப்போ வரலாறு மாறாதா? அதனால் இதெல்லாம் வந்து வெற்று வாதம். இவர்களுக்கு வந்து சும்மா வந்து சொல்லுவாங்க, பிரதமர் மோடி வந்து தமிழை நேசிக்கிறார், எங்கே போனாலும் வந்து தமிழில் திருக்குறள் சொல்கிறார், தமிழை தான் உலகத்தினுடைய தொன்மையான மொழின்னு சொல்கிறார். அது உண்மை அப்படின்னு சொன்னால் அப்போ இந்த அகழ்வாய்வுகள் ஏன் இத்தனை ஆண்டு, 2 ஆண்டு ஒரு அறிக்கை, அது சார்ந்த அந்த அறிக்கையை கார்பன் டேட்டாவுக்கு அனுப்பி அந்த அறிக்கையினுடைய முடிவை சொல்கிறதுக்கு 2 ஆண்டா? இதுக்கு 2 ஆண்டு தேவைப்படுதா? சரி, 2 ஆண்டு தேவைப்படுது. இப்போ அந்த அறிக்கையே என்ன இருக்குது சொல்லுங்கன்னு சொன்னால் அது வந்து ஒற்றை கண்டுபிடிப்பு வச்சுன்னு நாங்கள் சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னால், இதெல்லாம் என்னென்னா வெளிப்படையாக தமிழர்கள் ஒன்றை புரிந்துக்கணும். இங்கே வந்து எந்த காலத்துலேயும் இந்த சமஸ்கிருதம் அல்லது இந்தி தமிழை ஒரு காலமும் ஏற்றுக்கொள்ளாது.
இது வரலாற்று நெடுகிலே நமக்கு என்னதான் வந்து இந்தியா அப்படின்னு சொன்னாலும் இந்தியாவிற்குட்பட்ட பிராந்திய மொழிகள் ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஒரு மொழி இருக்குது, எல்லா மொழிகளும் சேர்ந்தது தான் இந்தியா அப்படின்னு நம்ம சொன்னாலும் இங்கே மொழி வேற்றுமை, இன வேற்றுமை, மத வேற்றுமை இதெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னாலும் அது வந்து வெறும் வெற்று சொற்கள் தானே தவிர அது வந்து நடைமுறையில் இல்லை. இங்கே தமிழை அவர்கள் வந்து காலகாலமாக சமஸ்கிருதத்துக்கு கீழான ஒரு நிலையில தான் வச்சு பார்க்குறாங்க. அது நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் அல்லது இவங்க மொழிக்கு ஒதுக்கக்கூடிய அந்த பட்ஜெட்டு அதை பார்த்தாவே தெரியும். ஒரு தமிழ் செம்மொழி, உலகத்தினுடைய தொன்மையான மொழி, இன்றைக்கு உலகம் முழுக்க தமிழ்தான் உலகத்தில் முதன் முதலில் தோன்றிய மொழி, தமிழன்தான் உலகத்தில் முதல் முதலில் தோன்றிய மனிதன் அப்படின்றதுக்கு நிறைய சான்றுகளும் ஆராய்ச்சிகளும் நிரூபிக்கப்பட்டிருக்குது. ஆனாலும் இவர்கள் தமிழுக்கு செம்மொழி அப்படின்ற அந்தஸ்து வந்தது. செம்மொழி மத்திய ஆராய்ச்சி நிறுவனம் இதே Chennai யில் இருக்குது. தமிழுக்காக ஒதுக்குற நிதி எவ்வளவு, சமஸ்கிருதத்துக்காக ஒதுக்குற நிதி எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பல மடங்கு. அப்போ இந்த மாறுபாடு, வேற்றுமை எதுக்காக? அப்போ யாரை வந்து இப்போ சமஸ்கிருதத்துக்கு ஆராய்ச்சி செய்யக்கூடியவர்கள் இந்த பணம் எதுக்காக செலவழிக்கப்படுது? அந்த மொழியினுடைய வளர்ச்சிக்காகவும் அந்த மொழி குறித்து ஆராய்ச்சி செய்யக்கூடிய மாணவர்களுக்கு உதவித்தொகையாகவும் பிற கருத்தரங்குகள், பயிலரங்குகள் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் அந்த பணங்கள் செலவழிக்கப்படுது. அப்போ ஒரு மொழிக்கு, அதுவும் உலகத்தினுடைய தொன்மையான மொழிக்கு 100 கோடியும், வழக்கத்திலே இல்லாத வெறும்னே ஒரு ஓதுகிற பாஷையாக இருக்கிற சமஸ்கிருதத்துக்கு பல மடங்கு நிதி அப்படின்றதும் எப்படி நீங்கள் ரெண்டையும் ஒன்றா வச்சு பார்க்க முடியும்? அப்போ தமிழ் படிக்கிற மாணவர்களுக்கு, தமிழ் நூல்களை எழுதக்கூடியவர்களுக்கு அல்லது தமிழ் மொழி குறித்து ஆராய்ச்சி செய்யக்கூடியவர்களுக்கு இங்கே எந்த மாதிரியான நிதி வந்து வழங்கப்படுது?
ஓகே, அமர்நாத் வந்து இங்க ஒரு 2ல இருந்து 3 வருஷம் கிட்ட வேலை செஞ்சிருக்காருன்னு நினைக்கிறேன் இந்த கீழடி அகழாய்வுல.
ஆமாம்,
அறிக்கையும் அவர் கொடுத்திருக்காரு. அவர் முழுசா எதையும் பண்ணாம அறிக்கையை கொடுத்துட்டாரா இல்ல? ஏன் இதை நான் கேட்கறேன்னா, அது முழுசா பண்ணாதான் நாங்க முடிவு சொல்ல முடியும்னு இன்னைக்கு Gajendra Singh Shekhawat தெரிவிச்சிருக்காரு.
இல்லை நீங்கள் முழுசாக பண்ணாதான் அறிக்கையை தர முடியும் அப்படின்னு சொன்னால் ஏன் நீங்கள் முதல்ல அந்த அகழ்வாய்விலிருந்து அமர்நாத்தை நீக்கம் பண்ணீங்க? அங்கிருந்து ஏன் மாற்றினீங்க? அவர் அங்கிருந்து அடுத்து வேறு ஸ்டேட்டுக்கு மாற்றினாங்க, அப்புறம் அங்கேருந்து Chennai க்கு மாற்றினாங்க, வேறு துறைக்கு மாற்றினாங்க. இப்போ அறங்காவலர் துறைக்கு உட்பட்ட ஏதோ ஒரு கோயில் பொறுப்பில் அவர் இருக்கிறார்.
Chennai யில் இருக்காரு.
இப்போ முதல்ல அவர் அந்த கீழடி அகழாய்வினுடைய ஆராய்ச்சி பொறுப்புக்காக அவரை நியமிக்கிறீங்க. அவர் தொடர்ந்து அதை செய்ய தொடராமல் அவரை நீக்க வேண்டிய அல்லது வேறு துறைக்கு வேறு மாநிலத்துக்கு மாற்ற வேண்டிய அவசியம் ஏன் வந்தது? இப்போ அவர் கொடுக்குற அறிக்கை எங்கே தமிழனுடைய தொன்மையை, தமிழ் மொழியினுடைய அல்லது தமிழர்களுடைய நாகரிகத்தை வெளி உலகத்துக்கு வந்து அறிய வருமோ, தமிழ்நாட்டுடைய தொன்மை, தமிழருடைய தொன்மை வந்து மிக பாரம்பரியமானது அப்படின்னு எங்கே வந்துருமோன்ற பதட்டத்தில் தான் இவங்க அந்த கீழடியை மூடனதும், அடுத்து அவரை வந்து வேற மாநிலத்துக்கு மாற்றி வேறு துறைக்கு மாற்றிட்டு இவங்கால ஒருத்தரை கொண்டு வந்து அந்த கீழடி அகழ்வாய்வுக்கு நியமிச்சதும்.
அந்த வருஷம் கூட சொல்லியிருந்தாங்க, கிமு 800, கிமு 300லேருந்து 800 வரைக்கும் போகுது அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க.
அது வந்து அந்த கீழடியை 3 கட்டமாக அந்த ஆராய்ச்சியினுடைய முடிவை அமர்நாத் ராமகிருஷ்ணன் வந்து 3 காலகட்டமாக பிரிக்கிறார். கிமுல தொடங்கி கிமு 6லேருந்து கிமு 1 வரை ஒரு காலம். உதாரணத்துக்கு அந்த மாதிரி நான் சொல்கிறேன், அவர் அப்படி சொல்லலை, ஆனால் அந்த காலங்களே அப்படி சொல்கிறார். ஒவ்வொரு பொருள்களை நீங்கள் ஆய்வுக்கு உட்படுத்தும் போது அல்லது அங்கே கிடைக்கிற பொருள்களை அடிப்படையாக வச்சுன்னு இந்த தமிழருடைய கீழடி நாகரிகம் என்பது 3 கட்டங்களில் இருந்திருக்குது. கிமு 8ல் தொடங்கி கிமு 1 வரைக்கும் 1, இல்லை கிமு 2ல் தொடங்கி கிமு 1 வரைக்கும், இது மாதிரியான காலங்களில் இந்த கீழடி நாகரிகம் என்பது இருந்திருக்கலாம் அப்படின்னு அவர் சொல்கிறார். அதுதான் அவர் 3 கட்டங்களாக வந்து சொல்கிறார். அதனால் இந்த அதை அடிப்படையாக வச்சுன்னு தான் கிட்டத்தட்ட 5350 ஆண்டு கீழடியினுடைய அந்த தமிழர் நாகரிகத்தினுடைய தொன்மை பழமையானது அப்படின்னு சொல்கிறார். அதை தான் நீங்கள் ஒரு முறையாக அறிவியல் பூர்வமாக அறிவிக்கணும்னு சொன்னால் அப்போ அதை யார் அறிவிக்கணும்? மத்திய அரசு அந்த கீழடியில் கிடைத்த பொருளை கரிம சோதனைக்கு உட்படுத்தி அவங்க தானே அறிவிக்கணும். ஏன் அதை செய்யலை? அதுதான் கேள்வி. ஏன் செய்ய மாட்டேன்றீங்க? 2 ஆண்டு ஏன் காலம் கடத்துறீங்க? ஒரு பக்கம் தமிழ்நாடு அரசு கீழடி அகழாய்வு அந்த கீழடி நாகரிகத்தை திராவிட நாகரிகம் அப்படின்னு சொல்லும். ஆனால் அறிக்கை வரும்போது இப்போ கூட தங்கம் தென்னரசு அவர் வந்து தொல்லியல் துறையினுடைய அமைச்சராக இருக்கிறார். அவர் வந்து இது தமிழர் வரலாற்றை அப்படின்றார். இப்போ இங்கே தமிழர் வரலாற்றை அப்படின்னு சொல்கிறீங்க, அப்புறம் எப்படி அப்புறம் கீழடி திராவிட நாகரிகம் அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க. அவங்க சமஸ்கிருதம் தான் உயர்ந்தது, சமஸ்கிருத நாகரிகம் தான் இந்தியாவில் இருந்தது அப்படின்னு நிறுவறதுக்காக அவங்க இது வந்து போதுமானதா இல்லை, இந்த ஒரு கண்டுபிடிப்பு வச்சு சொல்ல முடியாது அப்படின்வாங்க. ஆக மொத்தத்தில் என்னென்னா, இங்கே திராவிடமும் ஆரியமும் அல்லது திராவிடமும் சமஸ்கிருதமும் எப்போதுமே தமிழர்களுக்கு தமிழ் மொழிக்கு எதிராகவே இருக்குது அப்படின்றத தான் நம்ம இதில் புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. ரெண்டும் வெவ்வேறெல்லாம் இல்லை. ஆரியமும் திராவிடமும் கைகோர்த்துக்குன்னு தான் இந்த வேலையை வந்து செய்யும். திராவிடம் தமிழ் அப்படின்ற பேரில் செய்யும், ஆரியம் இந்தியம்ன்ற பேரில் செய்யும். இதுதான் வந்து நம்ம தமிழர்கள் புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது.
ஓகே, அவர் டீப்பா இன்னும் குறிப்பிட்டு என்ன சொல்றாரு, பிராந்தியவாதத்தை வளர்க்க, அதாவது ஒரு பகுதி ஒரு பிராந்தியவாதத்தை வளர்க்க அதிகாரத்துல இருக்கிறவங்களால செய்யப்படுற ஒரு விஷயம்தான் இது, இதுக்கு டக்குன்னு நம்ம எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. யார் குறிப்பிடுறாரு இதை?
யார் சொல்றார்?
இவர் நம்ம கலாச்சாரத்துறை அமைச்சர், மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர்.
பிராந்திய அப்படின்றது ஒரு வட்டார மொழி அல்லது ஒரு மாநிலம் அப்படின்றத குறிக்குதுன்னு நம்ம வச்சுக்குவோம். ஒரு பிராந்தியம் அப்படின்றது ஒரு வட்டாரம் அல்லது ஒரு மொழி வழி மாநிலம் அப்படின்னு வச்சுக்குவோம். இப்போ இந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சியை, அந்த மாநிலம் வளருது, அந்த மொழியினுடைய தொன்மை அல்லது மொழியினுடைய சிறப்பு அப்படின்னா, இப்போ தமிழ்நாடு வந்து இந்தியாவில் இருக்குதா, வேற ஏதாவது நாட்டில் இருக்கா?
இந்தியாவில தான் இருக்கு.
இந்தியாவில் தானே இருக்குது. அப்போ இங்கே எல்லாரும் நாம் இந்தியர் அப்படின்னு தானே சொல்கிறோம். தேசம் அப்படின்னு வரும்போது இப்போ நீங்கள் சிந்தூர் ஆப்ரேஷன் பண்ணாங்க, எல்லாரும் வந்து இங்கே இந்தியன் இந்தியா அப்படின்னு தானே ஒற்றுமையாக அப்படி தானே பெருமைப்பட்டாங்க. இங்கே யாரும் வந்து அதை பிரித்து பார்க்கல.
அதாவது இந்திய தொழில் துறையோட அந்த முக்கியமான கேள்வி என்ன கேள்வி வைக்கிறதா வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. என்ன கேள்வி கேட்டிருக்காங்க, அதுல என்ன பாயிண்ட்ஸ் இருக்கு?
இல்லை, அவங்க இந்திய தொல்லியல் துறை சார்பில் என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா, அமர்நாத் ராமகிருஷ்ணனுடைய அந்த 982 பக்கமோ ஏதோ நினைக்கிறேன், அந்த அறிக்கையில் நீங்கள் வந்து கீழடியில் தமிழருடைய நாகரிகம் 3 காலகட்டங்களை சார்ந்தது அப்படின்னு வந்து அவர் குறிப்பிடுறார். அதாவது கிமு 8ஆம் நூற்றாண்டிலிருந்து கிமு 2ஆம் நூற்றாண்டு வரை ஒரு காலம், கிமு 6ஆம் நூற்றாண்டிலிருந்து இந்த மாதிரி 2-3 காலங்களை அவர் வந்து குறிப்பிட்டு 3 காலகட்டங்களை இந்த தமிழர் நாகரிகம் கீழடியில் கிடைத்த பொருள்களின் அடிப்படையில் இருக்கலாம் அப்படின்னு வந்து அவர் அவரை சமர்ப்பித்த அந்த ஆய்வறிக்கையில் குறிப்பிடப்பட்டதாக சொல்கிறாங்க. இப்போ அதை தான் இந்திய தொல்லியல் துறை அந்த காலகட்டம் வந்து சரியா, அதை வந்து எப்படி கணிக்கிறீங்க அப்படின்ற மாதிரியான விளக்கத்தை அவங்க கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு அவர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் வந்து என்ன பதில் சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், நான் வந்து என்னுடைய அறிக்கையில் போதுமான தரவுகளின் அடிப்படையில், சான்றுகளின் அடிப்படையில் நான் வந்து அதை விரிவாக விளக்கியிருக்கிறேன். உங்களுக்கு மேலும் கூடுதலாக சந்தேகமோ அது குறித்து ஏதாவது ஐயமோ இருந்தால் அதை வந்து நீங்கள் அறிவியல் ஆய்வுக்கு உட்படுத்தி தான் அதை வந்து நிரூபிக்க முடியும். அதனால் நான் அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்கிறேன். அந்த அறிக்கை வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லை அப்படின்னு சொன்னால், இப்போ அங்கே கீழடியில் கிடைத்த பொருள்களை எல்லாம் நீங்கள் கார்பன் டேட்டா ஆய்வுக்கு, அந்த கரிம சோதனைக்கு உட்படுத்தி அறிவியல் ரீதியாக இது எந்த காலகட்டத்தை சார்ந்தது, இப்போ கீழடியில் ஏதோ ஒரு பொருள் கிடைக்குது, ஒரு மணி கிடைக்குது, வாள் கிடைக்குது, இல்லை எலும்புக்கூடு கிடைக்குது, ஏதோ ஒரு பொருள் கிடைக்குது, பானை ஓடு கிடைக்குதுன்னா அது தொல்லியல் ஆராய்ச்சியாளர்கள் கருதுவாங்க. அந்த பொருளினுடைய தன்மையை பொறுத்து இது இத்தனை நூற்றாண்டு பழமையானதாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இது ஒரு தோராயமாக கூட நம்ம வச்சுக்கலாம். இப்போ அந்த பொருளை உண்மையிலே எக்ஸாக்டாக இது இத்தனை ஆண்டு பழமையானதா அப்படின்னா அப்போ அதை அறிவியல் சோதனைக்கு உட்படுத்தி தான் சொல்ல முடியும். இப்போ இது மாதிரியான கரிம சோதனை ஆய்வுக்கு உட்படுத்தினால் அதனுடைய தொன்மை தெரிஞ்சிட போகுது. இப்போ அதை தான் அவர் சொல்கிறார், நான் தந்த அந்த அறிக்கை உங்களுக்கு போதுமானதாக இல்லை அப்படின்னு சொன்னால் இப்போ அந்த பொருள்களை நீங்கள் கரிம சோதனை ஆய்வுக்கு உட்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறார். இதில் என்ன பிரச்சனை இருக்குது? இந்திய அரசு அதை செய்யலாமே.
அதே இன்னும் செய்யாம இருக்காங்க.
அதுதான் அது ஏன் செய்யாமல் இருக்கிறாங்கன்னா, செய்தால் தமிழருடைய நாகரிகமும் தமிழ் இனத்தினுடைய வரலாறும் சமஸ்கிருதத்தை விட பல மடங்கு, அது ஏற்கனவே உலகத்துக்கு தெரியும். தமிழருடைய நாகரிகம் அல்லது தமிழ் மொழிதான் உலகத்துக்கே பழமையான மொழின்னு. அதுதான் இவங்க வந்து அதை ஒத்துக்கொள்ள மறுக்கிறாங்க. அதுதான் இதில் நம்ம பார்க்க வேண்டியது. அப்படி தெரிஞ்சால் தமிழன் தான், தமிழ் மொழி தான் உலகத்துக்கு தொன்மையானதுன்னு தெரிய வரும். அது தமிழருக்கு பெருமை. அதுக்காக இதை வந்து காலம் கடத்தணும். அதுதான் நம்ம இதில் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இவங்க எந்த காலத்துலேயும் அதை வந்து ஒத்துக்க மாட்டாங்க.
நீங்க சொன்ன மாதிரி தங்கம் தென்னரசு சொன்னது, அவர் அப்ப திராவிடம்னு குறிப்பிடல, அவரு ஒரு இது பதில் சொல்லியிருக்காரு இதுக்கு, அந்த அமைச்சர் சொன்னதுக்கு தமிழ் வரலாறு, தமிழர் வரலாறுன்னு தான் குறிப்பிடுறாரு.
ஆமாம், இங்கே சொல்லும்போது தமிழர் வரலாறு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால்
ஆனா அந்த பேர் அவங்க யூஸ் பண்ணல, திராவிடம்ன்ற பேரை யூஸ் பண்ணல.
யூஸ் பண்ணல. ஆனால் பெரும்பாலான இடங்களில் கீழடி திராவிட நாகரிகம் அப்படி தான் சொல்லியிருப்பாங்க. அவங்க பிற அமைச்சர்கள் அல்லது அறிக்கை எதுவாக இருந்தாலும் மற்ற இடங்களில் திராவிட நாகரிகம் அப்படின்ற பேரில் தான் அதை குறிப்பிடுவாங்க. ஆனால் இந்த இடங்களில் பார்த்தோன்னா தமிழர் வரலாறு. அதுதான் இவங்க வந்து ஏற்கனவே சொன்னது மாதிரி தான் இங்கே திராவிடம் தான் தமிழ், தமிழ் தான் திராவிடம் அப்படின்ற போட்டு குழப்புற அந்த வேலை வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ இங்கே ஒரு இடத்துல தமிழர் வரலாறு அப்படின்றதும் இன்னொரு இடத்துல திராவிட வரலாறுன்றதும், எது திராவிடம்? அது இதெல்லாம் பல அறிஞர்கள் பேசியாச்சு எல்லாமே. நீங்கள் திராவிடம் அப்படின்னு வரும்போது அதில் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லாம் தான் திராவிடம். இப்போ திராவிட நாகரிகம் அப்படின்னா அப்போ கீழடியில் இந்த பிற மொழியை கன்னடம், தமிழை தவிர்த்து கன்னடம், மலையாளம், ஆந்திரா, தெலுங்கு இவங்கெல்லாம் அங்கே இருந்தாங்களா? அவங்களுடைய நாகரிகமும் அதில் இருக்கா? இப்போ அதை அந்த தெளிவுபடுத்தணும்ல. அப்போ யாருடைய நாகரிகம் இது? தமிழருடைய நாகரிகமா அல்லது பிற தமிழ், தெலுங்கு, தமிழை தவிர்த்து அல்லது பிற தமிழை தவிர்த்து இப்போ கன்னடம், தெலுங்கு, மலையாளம் பேசுகிற அந்த மக்களுடைய அல்லது அந்த மொழியினுடைய நாகரிகமும் அங்கே இருக்கா? இப்போ இதுதான் செய்யும். இவங்க வந்து ஒரு பக்கம் இது திராவிட நாகரிகம் அப்படின்னு சொல்லி தமிழருடைய தொன்மையை, வரலாற்றை மறைக்கிறது. அவங்க ஒரு பக்கம் சமஸ்கிருதம் அதை தூக்கி பிடிக்கிறதுக்காக தமிழருடைய வரலாற்றை மறைக்கிறது. இப்போ இதுதான் தொடர்ந்து நடந்துன்னு இருக்குது.
பல்வேறு விரிவான கருத்துக்களை பகிர்ந்துட்டீங்க. உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி.